ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் ஒரு ஆடி புளி புளிக்கரைசல் தான் மக்களே பண்ணியிருக்கிறேன். கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணி தான் செஞ்சிருக்கிறேன். வேற லெவல் டேஸ்ட் மக்களே. சூடு சாதத்து கூடலாம் நம்ம சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ளேவரும் அந்த மனமும் அப்பா சொல்ல வார்த்தையே இல்லை மக்களே, அந்த அளவுக்கு டேஸ்ட் மக்களே. என்ன சொல்றது, அந்த சுட்ட வத்தலும் புளியும் அந்த பொடி உள்ளியும் எல்லாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணி அந்த அதுல இருந்து வர அந்த மனம் இருக்கே, வேற லெவல் மக்களே. அம்மா வந்துட்டு சின்ன பிள்ளையில எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. சில டைம்ல வந்துட்டு வீட்டுல எதுவும் இல்லைன்னா அவசரத்துக்கு இந்த மாதிரி ஒரு புளிக்கரைசல் செய்வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே. சின்ன பிள்ளையில நாங்க அடிக்கடி சாப்பிட்ருக்கோம். எனக்கு இன்னைக்கு அஹ், சாப்பிடணும்னு ஆசையா இருந்து, சரி சோறும் சூடா இருந்ததா, சரி இன்னைக்கு புளிக்கரைசல் செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சூப்பரான ஆடி புளி எம்மையான புளிக்கரைசல் தான் மக்களே செஞ்சிருக்கிறேன். சூப்பரா இருக்கு மக்களே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்.